வணக்கம். மோடியோட ஒரு வீடியோ இன்னைக்கு இந்தியா முழுவதும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை இப்போ பாருங்க.
ये ऐसे नहीं होता मित्रों, मैं शासन में बैठा हूं, मुझे मालूम है इस प्रकार से रुपया इतनी तेजी से गिर नहीं सकता। अरे नेपाल का रुपया नहीं गिरता है, बांग्लादेश की करेंसी नहीं गिरती है, पाकिस्तान की करेंसी नहीं गिरती, श्रीलंका की करेंसी नहीं गिरती, क्या कारण है हिंदुस्तान का रुपया पतला होता जा रहा है? ये जवाब देना पड़ेगा आपको। देश आपसे जवाब मांग रहा है।
எந்த நாட்டில் தரம் கெட்ட ஆட்சி நடக்குதோ அங்குதான் ரூபாயினுடைய மதிப்பு வீழ்ச்சியடையும் அப்படின்னு மோடி வடை சுட்டிருக்கக்கூடிய வீடியோவை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்னைக்கு மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்து பத்து வருஷமாகுது. ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை மோடி நிகழ்த்தி இருக்கிறார். என்ன தெரியுமா? இந்திய மனிதர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்களும் வெட்கி தலைகுனியக்கூடிய அளவிற்கான ஒரு வரலாற்று சாதனையை மோடி செய்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, மோடி பதவியேற்கும் போது ஒரு டாலருடைய நிகர ரூபாயினுடைய மதிப்பு அப்படிங்கிறது ஐம்பத்தெட்டு ரூபா. இன்னைக்கு அதனுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி ஆறு சதவீதத்திற்கு மேல் வீழ்ச்சியடைந்து ஏறத்தாழ தொண்ணூறு ரூபாய்க்கு பக்கத்தில் வந்திருக்கிறது. அதாவது இன்னும் சுருக்க சொல்ல போனால் அறுபது ஆண்டுகள் இந்த நாட்டை congress கட்சி ஆட்சி புரிந்திருக்கிறது. அறுபது ஆண்டுகளில் congress ஆட்சியில் ஏற்பட்ட சரிவை விட மோடியினுடைய பத்து ஆண்டுகால ஆட்சியில் நடைபெற்றிருக்கக்கூடிய சரிவுதான் இந்த வரலாற்று சாதனைக்கு சொந்தமாக மாறியிருக்கிறது. நீங்க சில பழைய செய்திகளை பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போதைய நம்முடைய பிரதமராக இருந்தார் மன்மோகன் சிங் அவர்கள். அவரை பற்றி மோடி ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது அவருடைய வயதை கடந்து ரூபாய் பலவீனம் அடைந்ததாக மோடி கிண்டல் செய்யக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம அந்த காலத்தில் பார்த்தோம். ஆனால் தற்போது மோடியினுடைய வயது எழுபத்தைந்து, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். மோடியினுடைய வயதை விட கூடுதலாக ஒரு பதிமூன்று ரூபாய் நம்முடைய ரூபாய் பலவீனம் அடைந்திருக்கிறதுங்கிறத நம்ம இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியது இருக்கு. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க, முப்பது முதல் நாற்பது வரை ரூபாயினுடைய மதிப்பு உயரும் என்று ரெண்டாயிரத்தி பதினாலுல வடை சுட்டுட்டு தான் இந்த மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னாச்சு? அதே மாதிரி மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வரும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சிட்டி பேங்க் என்று சொல்லக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனம், அதே மாதிரி பல்வேறு நிறுவனங்கள், அதாவது மோடியினுடைய ஆட்சியை பற்றி அவர் ஒரு இந்திய ரூபாய் ஒரு கேம் சேஞ்சராக மாறப்போகிறது அப்படின்னு எல்லாம் சேர்ந்து சொன்னாங்க. கூடுதலாக இந்தியாவுடைய ஊடகங்களும் சேர்ந்து ஊழையிட்டன. ஆனால் இன்றைக்கு என்ன, இவர்களெல்லாம் எங்கே போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை இந்திய ரூபாய் சந்தித்திருக்கிறது. இப்போ இன்னொரு கூடுதலான ஒரு செய்தியை பாருங்க. இப்போ மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ்காரன் பூரா போற இடங்கள்ல பூரா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவெடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நான்கு மிக முக்கியமான பொருளாதாரமாக இருக்கக்கூடிய சீனா, அதே போன்று அமெரிக்கா, ஜெர்மனி, ஜப்பான் இவர்களுடைய நாணயங்களை சர்வதேச மதிப்பில் நீங்கள் இப்போ பாருங்க, பெரிய அளவில் அவர்கள் ஒரு மிகப்பெரிய இழப்பு, அவங்களுடைய நாணய மதிப்பு ஏற்படலை அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். ஆனால் மிகப்பெரிய பொருளாதாரமாக வளர்ந்து விட்டோம் என்று வடை சுட்டு கொண்டிருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் ரூபாயின் மதிப்பு இவ்வளவு பெரிய வீழ்ச்சி அடைந்த பிறகு என்ன பேசிட்டு இருக்கிறாங்க? என்ன பேசினாலுமே அது மக்கள்கிட்ட ஈடுபடாது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இப்போ கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் ஜிஎஸ்டி வரி குறைப்பு அப்படிங்கிறத நிர்மலா சீதாராமனும் மோடியும் சேர்ந்து சொன்னார்கள். அதோ நவராத்திரியையொட்டி இந்திய மக்களுக்கு ஒரு சிறப்பு பரிசை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரூபாயினுடைய இவ்வளவு பெரிய வீழ்ச்சியினால இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத யாராவது மறுக்க முடியுமா? அப்படி உயர்ந்ததுனால மக்களுக்கு கிடைக்க வேண்டிய குறைந்தபட்ச நன்மை கூட நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனால ஏழை எளிய வீட்டு மக்களுடைய வீட்டு செலவு அப்படிங்கிறதே, அது மளிகை பொருட்களாகட்டும், எலக்ட்ரானிக் சாதனங்கள், இதில் எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய அளவில் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். அப்போ மிகப்பெரிய வீழ்ச்சியை மோடியினுடைய ஆட்சி இந்திய மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. இந்திய ரூபாயினுடைய மதிப்பு மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்திருப்பது என்பது இந்தியா ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத யாருமே மறுக்க முடியாது. ஆனாலும் இன்னமும் வடை சுட்டு கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறோம், இதை செய்து கொண்டிருக்கிறோம், இன்னும் ஒரு இருபது வருடம் கொடுத்தால் நாங்கள் உலகின் முதல் பொருளாதார வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றி விடுவோம் என்றெல்லாம் சொன்னார்கள். முதலில் ஐந்து வருடம் சொன்னார்கள், பிறகு பத்து வருடம் சொன்னார்கள், இதோ பதினைந்து வருடமாக போகிறது. எல்லா துறைகளிலும் இந்தியாவையும் இந்திய மக்களையும் வீழ்ச்சி அடைத்த பெருமைதான் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஆர் எஸ் எஸ் உண்டது என்பது வரலாற்று தரவுகளோடு இன்றைக்கு அம்பலப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது இல்லையா? எவ்வளவு கேடுகட்ட ஆட்சியாக இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், அறுபது வருடங்களாக congress ஆட்சியில் நடக்காத விஷயம் இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு. என்ன வீழ்ச்சி, கடும் வீழ்ச்சி. அது congress கையினுடைய ஆட்சி போகும்போது என்னவா இருந்தது இந்தியாவுடைய நிலைமை? கல்வி அறிவு எவ்வளவு இருந்தது? இந்தியாவுடைய கிராமப்புறங்களுடைய வளர்ச்சி எப்படி இருந்தது? ஆனால் அறுபது வருடங்களில் அதை எங்கே கொண்டு போய் சேர்த்தார்கள்? ஆனால் இன்றைக்கு எந்த இடத்திற்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து. இப்போ ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய தோல்வியை இந்தியாவிற்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் போகிற இடம் பூரா வடை சுடுறது. அதனால தான் இன்னைக்கு நீங்கள் ஒரு செய்தி வந்திருக்கு, நம்முடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சந்த் சஞ்சய் சிங் ஒரு செய்தியை சொல்றாரு. ஜிஎஸ்டி குறைப்பு பற்றி செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்று மாலை ஐந்து மணிக்கு மக்களிடம் பேசிய போது மோடி கடுமையாக மோடியே திட்டிக் கொண்டிருந்தார். எப்படி நூத்தி இருபத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாயை எட்டு வருடங்களாக மக்களிடமிருந்து திருடினாய் என கோபமாக அவரையே கேள்வி கொட்டு கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தார் மோடி அப்படின்னு சஞ்சய் சிங் இன்றைக்கு கிண்டல் அடித்திருக்கக்கூடிய அந்த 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 செய்தி இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
कि अगर हम चुन करके आएंगे तो सौ दिन में महंगाई कम करेंगे, कहा था ना।
कहा था ना, डीजल का क्या हुआ, पेट्रोल का क्या हुआ? मित्रों, गैस हो, पेट्रोल हो, डीजल हो, हर प्रकार से महंगाई बढ़ रही है कि नहीं बढ़ रही है? मित्रों, मुझे परमात्मा ने जब बनाया तो उसके जो I T professionals थे उन्होंने ऐसा सॉफ्टवेयर डाला है कि मैं छोटा सोच ही नहीं सकता।
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.